இன்றைய பதிவில் இந்த பிரபஞ்சத்தோட நம்ம எப்படி அலவரிசையை கனெக்ட் பண்ணலாம், அதை நமக்கு எப்படி ஏற்ற மாதிரி மாற்றிக்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையை எந்த அளவிற்கு உயர்த்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு கான்செப்டில் முதல் நாள் லைவ் கிளாஸில் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இதில் குறிப்பாக நம்ம இந்த பிரபஞ்சத்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்கிறத முதல்ல நம்ம கடமையாக மாற்றிக்கணும். கிருஷ்ணர் சொன்ன மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு சொல்லியிருப்பார். அதன் அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த பூமியில் கிடைச்சிருக்கக்கூடிய இந்த இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சிறு சிறு விஷயத்துக்குமே நம்ம நன்றி உணர்வோடு இருக்க கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, இந்த பிரபஞ்சமும் சரி, இந்த இயற்கையும் சரி, இந்த கடவுளும் சரி, நமக்கு தொடர்ந்து நல்ல தகவல்களையும் நல்ல செயல்களையும் நல்ல விஷயங்களையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஏன் அப்படி இந்த நேரத்தில் இதை சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு செயலும் சரி, ஒவ்வொரு பொருளும் சரி, நம்ம அதற்கு அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவமோ ஒரு மதிப்புமிக்க ஒரு செயலாகவோ நம்ம பார்க்கிறதே கிடையாது. எப்போ அந்த பொருள் நமக்கு இல்லை, நம்மளை விட்டுட்டு போயிடும், இல்லை ஹை லெவலில் காஸ்ட்லியாக இருக்கும்ல ஒரு சில பொருள், அப்படிலாம் இருக்கிறப்ப தான் நம்ம அதற்கு உரிய மரியாதையும் உரிய ரெஸ்பெக்டையும் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இந்த இயற்கையிலேருந்து தொடர்ந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்காக கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த இயற்கை. அதற்கெல்லாம் நாம் ஒரு நாளாவது நன்றி உணர்வோடு இருந்திருப்போமா அப்படின்னு சிறிதேனும் யோசித்து சிந்தித்து பாருங்கள். ஆம், நான் சொல்வது முற்றிலும் 100% உண்மையான ஒரு பதிவு தான். ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, நல்லா புரிஞ்சு பார்த்துங்க. காற்று இந்த உலகத்தில் எங்கே பார்த்தாலும் வியாபித்து இருக்கக்கூடிய ஒரு பொருளாக காற்று பார்க்கப்படுகிறது. ஆனால் நம்ம கண்ணுக்கு அது தெரியுங்கிறீங்களா? தெரியாது. இதுதாங்க இயற்கை சக்தி, இதுதான் இறைவன் அருள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த காற்று என்னைக்காச்சும் நம்மள்கிட்ட இல்லாமல் போயிடுச்சுன்னா, நம்ம சுவாசிக்கிறதுக்கு சரியான அந்த தூய்மையான சுத்தமான காற்று இல்லாமல் போயிடுச்சுன்னா நம்ம என்ன ஆகும்? உலகத்தில் உள்ள அத்துணை மனித இனமும் என்ன ஆகும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். ஆமாங்க, இந்த கொரோனா டைமில் எத்தனையோ பேர் ஹாஸ்பிட்டலில் நார்மலாக நுரையீரலில் சுவாசிச்சு விட முடியல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு செப்பரேட்டாக ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சு அவங்களுக்கு இந்த சுவாசத்தை ஏற்படுத்தினாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனும் நினச்சி பார்த்துருப்போம், இந்த காற்றோட இந்த சுவாசத்தோட ஆக்சிஜனோட வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ கண்கூடாக அந்த சுச்சுவேஷனில் இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்றைக்காச்சும் நம்மளுக்கு தொடர்ந்து கிடைக்குது, அதுக்கு நன்றி உணர்வோடு இருந்திருக்கோமா? ஒரு நாளாச்சும் நம்ம அதுக்கு நன்றி செலுத்தியிருப்போமா? சிந்திச்சு பாருங்கள்.
இயற்கையிலேருந்து ஃப்ரீயாக காசு இல்லாமல் கிடைக்கிது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அதோட மதிப்பு நமக்கு தெரியலையா? இல்லை நம்ம அதுக்கு மதிப்பு கொடுக்காமே விட்டுட்டோமா? அதுதாங்க உண்மை. ஒரு நாள் சுத்தமான காற்று இல்லாமல் மாசடைஞ்ச காற்றில் நம்ம போய் இருந்தோம்னா தான் அந்த காற்றோட அருமை தெரியும். உலகம் ஃபுல்லாகவே காற்றின் தரக்குறியீடு அப்படின்னு சொல்லி ரிலீஸ் பண்ணுவாங்க. நம்ம இந்தியாவில் பார்த்தோம் அப்படின்னா மக்கள் சுவாசிக்க அளவில் கூடிய அளவில் அந்த காற்று இல்லை, அந்த அளவிற்கு காற்றில் வந்து மாசு கலந்துருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நகரமாக டெல்லி பார்க்கப்படுகிறது. ஆமாம், அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் வந்ததுன்னா அப்போ தாங்க நம்ம காற்றோட அருமை புரியும். அதனால் நாம் தொடர்ந்து காலையில் இந்த பிரபஞ்சத்தில் அப்படின்னு பார்க்குறப்ப நம்ம அந்த காற்றுக்கு முதல்ல நன்றி செலுத்தணும். அப்போ தான் தொடர்ந்து நமக்கு தூய்மையான காற்று இந்த பிரபஞ்சமும் இந்த இயற்கையும் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இந்த மகன் எந்த அளவிற்கு, இந்த மகள் எந்த அளவிற்கு இந்த காற்றுக்கு நன்றியோடு நன்றி உணர்வோடு தொடர்ந்து இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம அனுப்புனாதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு திருப்பி தூய்மையான சுத்தமான ஆரோக்கியமான காற்றை நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமான நீர். ஆமாம், இன்று எவ்வளவோ கேனில் பாட்டில் அடைச்சி விற்கப்படுகிற நீர் ஒரு சில பகுதியில் சுத்தமாக நீரே இல்லாமல் கூட இருக்குது. சவுத் ஆப்பிரிக்கா அது மாதிரி ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் போனீங்க அப்படின்னா அந்த மக்கள் ஒரு கேனில் போத்தலில் பிடிச்சிக்கிட்டு கொண்டு போய் வச்சு ஒரு வாரம்லாம் யூஸ் பண்ணுற நிலமையெல்லாம் இருக்குது. ராஜஸ்தான் இது மாதிரி பாலைவன பகுதியெல்லாம் பார்த்தோம்னா நீரின் அருமை அங்கே உள்ள மக்களுக்கு தாங்க தெரியும். நம்ம ஒரு மணி நேரம் போய் குளிக்கிறோம், கண்ட மணிக்கு நம்ம நீரை செலவு பண்ணுறோம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு வள்ளுவரே பெருந்தகை சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த அளவிற்கு நீருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்மளுடைய உடலில் பார்த்தோம் அப்படின்னா 70லேருந்து 75%, அதாவது கிட்டத்தட்ட உடலில் பாகத்தில் 3ல் 1 பங்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு 3 பங்கு உடம்புல நீர் தாங்க இருக்குது. அந்த அளவிற்கு நீருக்கு முக்கியத்துவம் இருக்குது. நம்ம அதுவும் இயற்கையிலேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியப்படுத்துகிறோம். ஒவ்வொரு விஷயமுமே நம்ம எந்த அளவிற்கு நன்றி உணர்வோடு இருக்கிறோமோ அதே மாதிரி இந்த பிரபஞ்சமானது தொடர்ந்து நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். அதுதான் முதல் விதி. அதற்கெல்லாம் நாம் நன்றி செலுத்தினால்தான், நன்றி உணர்வோடு இருந்து நன்றி உணர்வோடு செயல்பட்டால்தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் ஒவ்வொரு செயலுக்கும் இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்கும் விளைவுக்கும் நாம் தொடர்ந்து நன்றி உணர்வோடு இருந்து கொண்டே இருந்தோமானால் நமதற்கு நல்ல தகவலும் நமக்கு நல்ல செயல்களும் அந்த பிரபஞ்சம் நமக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும். இதுதான் நிதர்சன உண்மையும் கூட.
எப்பேற்பட்ட சூழ்நிலையிலுமே நம்ம வந்து சிறு சிறு விஷயங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்க நாம் பழகி கொண்டால் நமக்கும் நல்ல செயல்களும் நல்ல விளைவுகளும் நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் இந்த பிரபஞ்சம் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது. இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த இயற்கைக்கு நாம் என்ன சொல்லி சொல்லக்கூடிய சொல் தவறான சொல்லா சரியான சொல்லா அப்படி என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ, என்ன சிந்திக்கிறீர்களோ அதற்கேற்றால் போல் அது உங்களுக்கு தீனியை போடுவது போல அந்த தகவலை உங்கள் கண்முன் காமிக்கும். உங்கள் மன ஓட்டத்தில் அதை செயல்படுத்த எல்லா வேலையும் அதை செய்து கொண்டே இருக்கும். அதனால் சரி தவறு என்பது இயற்கைக்கோ இந்த பிரபஞ்சத்திற்கோ தெரியாது. அதனால் நீங்கள் சிந்திப்பதை, நீங்கள் செயல்படுவதை, உங்களுக்கு தேவையான தகவல்களை. ஆகையால் நாம் எந்த விதத்திலும் தவறான தகவல்களை தவிர்த்துவிட்டு நம் வாழ்க்கைக்கு, நம் குடும்பத்திற்கு, நம் சுய முன்னேற்றத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு, இந்த உலகிற்கு, இந்த நாட்டிற்கு போன்ற பல ஜீவராசிகளுக்கும் பல உயிர்களுக்கும் பல மக்களுக்கும் நம்மால் முடிந்ததை நம் இந்த யுகத்திலே செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது தானமாக இருந்தாலும் சரி, தர்மமாக இருந்தாலும் சரி, பொருளோ பணமோ உதவியோ, ஏன் ஒரு சில நேரத்தில் நம் பேச்சால் கூட ஒருவரை மாற்றிவிட முடியும். பேச்சால் கூட அவர் மனிதரில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்து செலுத்த முடியும். ஆம், பல குடும்பங்கள் இன்று மன சங்கடத்தில் மன உளைச்சலில் தான் இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் சரியான ஒரு புரிதலோ சரியான ஒரு விட்டு கொடுக்கும் தன்மையோ இல்லாத இருக்கும் காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் கணவன் மனைவிக்குள்ளும் தாய் தந்தைக்குள்ளும் மகன் உறவுகளுக்கும் இன்னும் பிற உறவுகளுக்கும் நீடிக்கக்கூடிய சிக்கல்களாகும். வாழ்க்கை ஒரு முறைதான். நாம் நம்மை எப்படி நேசிக்கிறோமோ அதே போல் பிறரையும் நேசித்து இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிடத்தும் அன்பு செலுத்தி ஒற்றுமையாக வாழ்ந்து செல்வதுதான் உண்மையான ஒரு வாழ்க்கையாகும். ஆகையால் நமக்கு கிடைக்கக்கூடிய சிறு சிறு விஷயத்திற்குமே நாம் நன்றி உணர்வோடு செயல்பட்டோமானால் இந்த பிரபஞ்சமானது இந்த ஆன்மா சரியாக செயல்படுகிறது அப்படிங்கிற எண்ணத்தில் நமக்கு தொடர்ந்து நல்ல தகவல்களையும் நல்ல செயல்களையும் கொடுத்து கொண்டே இருக்கும். ஓம் நமச்சிவாய, ஓம் முருகா, ஓம் அங்காள பரமேஸ்வரி தாயே போன்ற உங்களுக்கு பிடித்த கடவுளை வழிபட்டு தினமும் பிரார்த்தனையில் ஈடுபட்டு நீங்கள் வேண்டிய இலக்கை நிர்ணயித்து தொடர்ந்து முழு மூச்சோடு செயல்பட்டால் இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கும். இதுதான் நிதர்சன உண்மை. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும், முதியவர்களை மதிக்க வேண்டும். இயற்கையில் இருந்து கிடைக்கக்கூடிய எந்த சிறு விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அதற்கும் நாம் நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும். சாதாரணமாக கிடையாதுங்க. ஒரு பொருள் இல்லாதங்கிறப்ப தான் அதோட வலியோ அதோட அருமையோ நமக்கு தெரிய வரும். காற்றும் சரி, நீரும் சரி, இந்த உலகத்தில் மிக மிக முக்கியமாக அனைத்து ஜீவராசிகளுக்குமே வேண்டியக்கூடிய ஒரு பொருளாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அதோட அருமையை நமக்கு தெரியறதில்ல. ஏன்னா ஃப்ரீயாக கிடைக்கிதுல்ல, அதெல்லாம் நம்ம அதை கண்டுக்க மாட்டோம். இன்றைக்கி இந்த ஃபாரினில் இல்லை மாசடைந்தக்கூடிய நகரங்களில் விற்கிற மாதிரி பாட்டிலில் அடைச்சி காற்று விற்கப்படுகிறதோ, தூய்மையான காற்று அப்படின்னு பிரிண்ட் பண்ணி விற்கிறாங்களே, அப்போ தான் அதோட வேல்யூ என்னன்னு நமக்கு தெரியும். அப்போ அதுக்காகவே சம்பாதிக்கிறதுக்கு ஓடுற மாதிரி நம்ம நிலமை ஆகும். ஆமாம், ஒரு சுத்தமான காற்று பார்த்தோம்னா, ஒரு சிலிண்டர் பார்த்தோம்னா அது 1000 ரூபாய், அதுக்கு மேலே ஏதோ அமௌண்ட் சொல்கிறாங்க. அவங்க வாங்குகிற சேலரியை ஒரு நாளைக்கு 500 ரூபாவா 600 ரூபாவா. அப்போ நினச்சி பாருங்கள். அந்த மாதிரி சூழ்நிலை இல்லாமல் இயற்கையை பாதுகாத்து மரங்களை வளர்த்து இந்த இயற்கைக்கும் கேடு விளைவிக்காமல் நம் உறவுகளுக்கும் நம் மனதிற்கும் நம் உடம்புகளுக்கும் கேடு விளைவிக்காமல் இயற்கையோடு ஒன்றை வாழ்ந்து எல்லா ஜீவராசிகளும் இன்புற்று இருக்க அன்போடு கருணை உள்ளத்தோடு தான தர்மத்தோடு நாம் செயல்பட்டோமானால் நம் வாழ்க்கை வாழ்ந்ததற்கான அர்த்தமுள்ளதாக இருக்கும். அப்படி இல்லையெனில் நாம் அடுத்தடுத்த பிறவியை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டியதாங்க. அதனால் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வேலையிலுமே நாம் எப்படி யாருக்கு எங்கே என்ன செயலுக்கு நன்றி உணர்வோடு இருக்க முடியும் என்று தெரிந்து கொண்டு நாம் தொடர்ந்து நன்றியை செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அது தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஆசிரியர்களாக இருக்கலாம், ஒரு கலையை கற்றுக் கொடுக்கக்கூடிய விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கலாம், அடுத்து மனைவி கணவனுக்காக இருக்கலாம், கணவி மனைவிக்காக இருக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் போன்ற பஞ்சபூதங்களாக இருந்து செயல்படக்கூடிய அனைத்துவற்றிற்குமே நாம் தொடர்ந்து நம்மால் ஏற்படக்கூடிய சிந்தனையில் நன்றி செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இந்த ஒப்பற்ற உணர்வு தான் நம் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான ஒரே வழி. இன்றைய பதிவை இத்துடன் முடித்துக்கொள்வோம். நன்றி, வணக்கம்.